ஆனால் மிளகை நம்ம வந்து பொங்கல்ல வச்சுருந்தாலே பொறுக்கி வெளியே வைக்கிறோம், அது ஏன் கருப்பாக இருக்குது அப்படின்னு வாரத்தில் அதான் மிளகோட சாறு இறங்கிருச்சுல்ல, ஏன் சவைச்சு தின்னா குறைஞ்சா போயிடுவோம். அவ்வளவு சிறப்பான பொருட்கள் மிளகு. அப்போ அதை தூவி கொஞ்சம் சுண்டல், ரெண்டு முட்டை, இல்லை மீன் சாப்பிடுவோமா, புரதம் அதிகம் உள்ள மீன், நல்ல புரதச்சத்து உள்ள காய்கறிகளில் சுண்டலில் வந்து லெக்யூம்ஸ், நல்ல விதையுள்ள காய்கறிகள், பயிர்கள், தட்டாம்பயிராக இருக்கட்டும், நரிப்பயிராக இருக்கட்டும், சோயாவாக இருக்கட்டும், கண்டிப்பாக காலை உணவுல புரதம் இருக்க வேண்டும் நண்பர்களே. உங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன எக்ஸசைஸ் மாதிரி ஒன்னே ஒன்று சொல்றேன். நம்மளுடைய எடை, உங்க எடை இங்கே இருக்கிறவங்களாம் எடை யோசிச்சுக்கோங்க. ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது கிலோ உள்ள எடை உள்ளவங்க தான் இங்கே நிறைய பேர் இருப்பீங்க. ஐம்பதுலேருந்து எழுபது கிலோ இருந்தால் நம்முடைய ஒரு நாள் தேவை எவ்வளோ தெரியுமா புரதம்? ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம். சின்ன கணக்கு தான். ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம். நான் எழுபது கிலோ எடை, எனக்கு எழுபது கிராம் புரதம் தினசரி வேணும். ஒரு சின்ன கணக்கு போட்டு பாருங்க. இன்னைக்கு காலையிலேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டதுல எத்தனை பேர் உங்கள் எடைக்கு தேவையான புரதத்தை நீங்கள் எடுத்திருப்பீங்க? இது பெரிய சயின்ஸ் வித்தையெல்லாம் கிடையாது. பெரும்பாலான தானியங்கள்ல இருபது சதவீதம் மேக்சிமம் புரதம். நீங்கள் அரை கிலோ ஐநூறு கிராம் சாப்பிட்ருந்தா கூட புரதம் எவ்வளோ இருக்கும்னு கணக்கு போட்டுக்கோங்க. மிக மிக குறைவாக தான் இருக்கும். அதை குடிப்பதற்கு நமக்குள்ள ஒரு சின்ன தயக்கம். ஆவார கஷாயம் குடிக்கலாம், சுக்குமல்லி கஷாயம் குடிக்கலாம், அப்படி கஷாயம் குடிப்போம். தேநீர் ரொம்ப சிறப்பு. நான் ஜப்பான்ல போயிருந்தப்ப திருமண இடம்லாம் எல்லாரும் ஓச்சோ ஓச்சோன்னு குடிக்கிறாங்க. ஓச்சோன்னா என்னன்னு தெரியும் நமக்கு, உச்சான்னா தெரியும், ஓச்சோன்னா தெரியாது. ஓச்சோ என்றால் கிரீன் டீ. நம்ம குடிக்கிற மாதிரி நூறு எம்எல்லாம் குடிக்கிறது, அவங்க ஒரு லிட்டர் குடிக்கிறாங்க. வெண்டிங் மிஷின்ல சூடாக கிடைக்குது. வெண்டிங் மிஷின்ல பெப்சி கோக் வர்ற மாதிரி சூடாக ஒச்சோ டீ இருக்கு. நான் போகிற நண்பர் வந்து தேநீர் குடிக்கிறீங்களா, ஒரு நூறு எண், நூறு எண்ணா நம்ம ஊர் காசுக்கு ஐம்பது ரூபா. நூறு எண்ணெய் கொடுத்தா டக்குன்னு வந்து ஒரு சூடாக கிரீன் டீ வருது. அதில் சர்க்கரை கிடையாது. நம்ம கிட்ட இருக்க பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம எல்லாரும் டீ குடிக்கிறோம், காலையில டீ குடிக்கிறோம், ஆஃபீஸில் பதினோரு மணிக்கு சாமி சம்பிரதாயம் மாதிரி எல்லாரும் டீ குடிக்கிறோம். ஆனால் அதுக்கு பேர் டீ கிடையாது நண்பர்களே. நாம குடிக்கிறதுக்கு பேரு தேநீர் பால் பாயாசம். தேநீர் அப்படின்னா தேயிலையை கொதிக்க வச்சு வடிகட்ட தண்ணிக்கு பேர் தான் தேநீர். அதில் எதுவும் போடக்கூடாது, சர்க்கரையும் போடக்கூடாது, பாலும் ஊற்றக்கூடாது. ஆனால் நம்ம பால்லையே தேயிலையை போட்டு சர்க்கரையை போட்டு விதவிதமாக காய்ச்சறாங்க. நமக்கு அதன் மீது நாட்டம் வருகிறதுனா தேயிலையின் சுவையினால் நம்ம திரும்ப திரும்ப டீ குடிக்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இவர் எப்போ பார்த்தாலும் டீ குடிச்சிட்டே இருப்பார் அப்படின்னு யாராவது காமிச்சா அவருக்கு ஒன்றும் தேயிலை மேலே உள்ள விருப்பம் கிடையாது. அந்த பாலும் சர்க்கரையும் சேர்கிற இனிப்பு அவர் மனசுக்குள்ள மணி அடிச்சு என்டார்பின்ஸ் ரிலீஸ் பண்றதுனால அந்த டீயை டீயை போய் குடிக்கிறார். அது எந்த விதத்திலையும் பிரயோஜனம் கிடையாது. தேநீர் அப்படின்னா அது கருப்பு தேநீரா, பிளாக் டீயா, இல்லை பச்சை தேநீரா, கிரீன் டீயா குடிக்கணும். ஒரு நாளைக்கு மூணு நாலு கப்பு கூட குடிக்கலாம்.
சர்க்கரை சேர்க்காம பால் சேர்க்காத தேநீராக இருந்தால் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு டீ குடிக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. ஸோ அப்படியான காலை பானம்ங்கிறது அது மாதிரி இருக்கணும். சரி, காலை பானம் விடுவோம். காலை உணவு என்ன சார் காலையில் சாப்பிட்லாம்? நலமாக இருக்கணும், நலம்தான் முதல் தேடல். என்னோட காலை சாப்பாடு எப்படி இருக்கணும்? நம்ம எல்லாருக்கும் தோணுது என்ன? இட்லி, வடை, பொங்கல், பூரி, நெய் தோசை, ரோஸ்ட்டு, மசாலா, இப்படி தானே எல்லாரும் காலைல சாப்பிட்டுட்டு இருக்கோம். நண்பர்களே, அப்படியான சாப்பாடு இனிமேல் வேண்டாம். இவ்வளோ நாள் சாப்பிட்டோம்னா இருக்கட்டும். இன்றைக்கு ஒட்டுமொத்த அறிவியல் உலகம் சொல்றது புரத பற்றாக்குறை தான் நம்ம அத்தனை பேருக்கு இருக்கு. நான் தமிழக அரசினுடைய திட்டக்குழுவில் இருக்கிறேன். திரும்ப திரும்ப பல்வேறு அதிகாரிகளும் அமைச்சர்களும் முதலமைச்சர் உள்பட எல்லாரும் வலியுறுத்தி சொல்றது, எப்படியாவது நம் தமிழ்நாட்டில் நாற்பத்தைந்து சதவீதத்துக்கு மேல இருக்கக்கூடிய பெண்கள், இங்க இருக்கீங்க பெண்கள்னா உறுதியா எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்க முடியும், ஐம்பது பர்சன்ட் பீப்புள் அனிமிக்கா தான் இருப்பீங்க. அப்படிதான் புள்ளி விவரம் சொல்லுது. நாற்பத்தைந்துலேருந்து ஐம்பது சதவீதம் தமிழ்நாடு எவ்வளவு இன்டர்வென்ஷன் பண்றோம், எத்தனையோ இன்ஜெக்ஷன் போட ரெகுலரா அயன் டேப்லெட் சுக்ரோஸ் கொடுக்குறாங்க, அயன் சுக்ரோஸ் கொடுக்குறாங்க, அயன் டேப்லெட் கொடுக்குறாங்க, இருந்தாலும் அனிமியா இருக்கு. புரத பற்றாக்குறை, குழந்தை வந்து மெலிந்து இருக்கக்கூடிய குழந்தைகள், உடல் மெலிந்து இருக்கக்கூடிய குழந்தைகள் இருபத்தஞ்சு சதவீத பள்ளி குழந்தைகள் இருக்காங்க. Stunted and malnutrition children சொல்லுவாங்க, சாம் மேம் சில்ட்ரன் என்று குறியிருப்பாங்க. அப்படியான குழந்தைகள் இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கு. இப்ப இங்க இருக்கிற பிள்ளைகள்ல பல பேர் பதினெட்டுல இருந்து இருபது வயசுல இருக்கலாம், பதினஞ்சுல இருந்து பதினெட்டு வயசுல இருக்கலாம்னா எத்தனை பேர் அவர்களுடைய வயதுக்கும் உயரத்திற்கும் ஏற்ற எடையில் இருப்பார்கள் என்று கண்ணால் பார்க்கும் போதே சொல்ல முடிகிறது. முப்பது சதவீதம் பேர் மெலிந்த தேகத்தோடு இருக்காங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லையா? ஒன்றும் பெருசா பிரச்சனை இல்லை. நல்லா தான் படிக்கிறோம், நல்லா தான் விளையாடுறோம், நல்லா திருமணமாகி குழந்தை பெற்று எடுத்து போகிறோம் என்று வெளிப்படையாக பார்க்கும்போது அப்படி தெரியும். ஆனால் ஒரு ஆரோக்கியமான அறிவார்ந்த ஒரு சாதனையாளனான ஒரு குழந்தையை அடுத்த தலைமுறையை இப்படி மெலிந்த உடல் சுருங்கி இருக்க தேகத்தில் பெற்றெடுப்பது சற்று குறைவாக இருக்கிறது. அப்போ ஒரு பெரிய மாற்றமுள்ள ஒரு சமுதாயம் அடுத்த ஐம்பது வருடம் கழிச்சு இந்தியாவில் ராணிப்பேட்டையில் அந்த குழந்தைகள்லாம் மிக தெளிவான ஒரு அறிவார்ந்த உடல் வலுவான சமூகமா வரணும்னா இந்த பெண்கள் மிக வலுவான மகளாக மாறணும். நம் மகள்கள் வலுவான உடல் எடையிலும் சரி, அனிமியால எதுவும் இல்லாம இரும்பு சத்து நல்ல பெண்களாக வரணும். இப்போ அதுக்கு என்ன செய்யணும்? நம்ம காலை சாப்பாடு வெறும் இட்லியும் கட்டி சட்னியும் சாம்பாரும் இருக்கக்கூடாது. நம்முடைய உணவுல நல்ல புரதம் கூட இருக்கணும். காலை உணவுல நல்ல இவ்வளோ ஆனா சுண்டல், ஒரு பெரிய கம்பெனி சுண்டல் செய்யறது என்ன பெரிய வித்தையா? ராத்திரியில ஊற வச்சா காலையில எடுத்து கொப்பரையில வச்சு அவிச்சு எடுத்தா சுண்டல், அவ்வளவுதான். ஒரு பெரிய காய் வெட்டுற மாதிரி யாருக்காவது யாராவது சுண்டலுக்கு வெட்டி தாளிச்சு அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கோமா?
வெறுமனை வேக வைத்த சுண்டல், ஒரு வெஜிடேரியனாக இருந்தால் நான் அந்த சுண்டல் போதும். ரெண்டு முட்டை ஜஸ்ட் வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டுக்கும் மேலே மிளகுத்தூள் தூவினா போதும். முட்டைக்கும் சரி சுண்டலுக்கும் சரி மிளகுத்தூள் போதும் காரத்துக்கு. நல்ல குறுமிளகுத்தூள். மிளகு என்பது வெறும் காரம் மட்டும் கிடையாது, உடல்ல நோய் எதிர்ப்பாற்றலை வளர்க்கக்கூடிய ஸ்பைசஸ்ல முதல் இடம் மிளகுக்கு தான். பைப்பர் நைகிரம்னா அதுல பைப்பரிடின், பைப்பரின் அப்படின்னு ரெண்டு ஆல்கலாய்டு இருக்கு. உலகத்துல அதுக்கு இணையான ஆல்கலாய்டு இன்னும் இதுவரை கண்டுபிடிக்கல. அது இருக்கக்கூடியது நாலஞ்சு பொருள்கள்ல தான். வால் மிளகுல இருக்கு, திப்பிலியில இருக்கு, வெத்தலையில இருக்கு, அவ்வளவுதான். ஆனா மிளகை நம்ம வந்து பொங்கல்ல வச்சிருந்தாலே பொறுக்கி வெளியே வைக்கிறோம். அது ஏன் கருப்பா இருக்கு அப்படின்னு வாரத்துல அதான் மிளகோட சாறு இறங்கிருச்சு இல்ல, ஏன் சவைச்சு தின்னா குறைஞ்சா போயிடுவோம். அவ்வளவு சிறப்பான பொருட்கள் மிளகு. அப்ப அதை தூவி கொஞ்சம் சுண்டல், ரெண்டு முட்டை, இல்லை மீன் சாப்பிடுவோமா, புரதம் அதிகம் உள்ள மீன், நல்ல புரதச்சத்துள்ள காய்கறிகள்ல சுண்டல்ல வந்து லெக்யூம்ஸ், நல்ல விதையுள்ள காய்கறிகள், பயிர்கள், தட்டாம்பயிராக இருக்கட்டும், நரிப்பயிராக இருக்கட்டும், சோயாவாக இருக்கட்டும், கண்டிப்பா காலை உணவுல புரதம் இருக்க வேண்டும் நண்பர்களே. உங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன எக்ஸசைஸ் மாதிரி ஒன்னே ஒன்று சொல்றோம். நம்மளுடைய எடை, உங்க எடை இங்க இருக்கிறவங்களாம் எடை யோசிச்சுக்கோங்க. ஒரு ஐம்பதுல இருந்து எழுபது கிலோ உள்ள எடை உள்ளவங்க தான் இங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஐம்பதுல இருந்து எழுபது கிலோ இருந்தா நம்முடைய ஒரு நாள் தேவை எவ்வளவு தெரியுமா புரதம்? ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம். சின்ன கணக்கு தான். ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம். நான் எழுபது கிலோ எடை, எனக்கு எழுபது கிராம் புரதம் தினசரி வேணும். ஒரு சின்ன கணக்கு போட்டு பாருங்க. இன்னைக்கு காலையில இருந்து இப்போ வரைக்கும் நீங்க சாப்பிட்டதுல எத்தனை பேர் உங்க எடைக்கு தேவையான புரதத்தை நீங்க எடுத்திருப்பீங்க? இது பெரிய சயின்ஸ் வித்தையெல்லாம் கிடையாது. பெரும்பாலான தானியங்கள்ல இருபது சதவீதம் மேக்சிமம் புரதம். நீங்க அரை கிலோ ஐநூறு கிராம் சாப்பிட்டு இருந்தா கூட புரதம் எவ்வளவு இருக்கும்னு கணக்கு போட்டுக்கோங்க. மிக மிக குறைவாக தான் இருக்கும். அப்போ நம்ம தேடி தேடி புரதத்தை சாப்பிடணும். புரதம் தான் நம்முடைய இம்யூன் பில்டர்ஸ். ஒரு தொற்று நோயாக இருக்கட்டும், கம்யூனிகபிள் டிசீஸ், கோவிடா இருக்கட்டும், டெங்குவா இருக்கட்டும், சிக்கன் குனியாவா இருக்கட்டும், வைரஸ் காய்ச்சல் இன்ஃப்ளூயன்ஸாவா இருக்கட்டும், அதை எதிர்ப்பதற்கான அந்த அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டத்துக்கும் புரதம் வேணும். சர்க்கரை, இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, புற்றுநோய்கள், இதையெல்லாம் கையாள்வதற்கு நம்ம உடம்புல உள்ள எதிர்ப்பாற்றலுக்கும் புரதம் வேணும். அப்ப அந்த புரதத்தை நாம் தேடி தேடி சாப்பிடணுமா வேண்டாமா? சில பேர், சார் நான்லாம் வெஜிடேரியன் சார். சரி, வெஜிடேரியன், எவ்வளோ வெஜிடபிள் சாப்பிட்ற? ரெண்டு ஸ்பூன் கீரை, ஒரு சின்ன கரண்டியில் கூட்டு, அதுக்கு பேர் வெஜிடேரியன் கிடையாது. அவங்களுக்கு பேர் சோற்றேரியன்னு பேர். சோறை குமிச்சு வச்சு கொஞ்சோல காய் தொட்டு நான் வெஜிடேரியன் சொல்லக்கூடாது. வெஜிடேரியனாக இருந்தால் எண்பது சதவீதம் தட்டில் எயிட்டி பர்சன்ட் காய்கறி இருக்கணும். அதுவும் என்ன மருத்துவம் என்ன சொல்கிறது, ரெயின்போ ஃபுட்டு.
ரெயின்போல இருக்க அந்த ஏழு நிறத்தில் உன்னுடைய காய்கறிகள் இருக்கணும். பச்சையா கீரை இருக்கணும். நல்ல பொன் மஞ்சள் நிறத்துல பப்பாளி துண்டோ இல்லைன்னா மஞ்சள் நிறத்தில் கிடைக்கக்கூடிய ஏதோ மஞ்சள் பூசணிக்காவோ அது மாதிரி மஞ்சள் கலர்ல இருக்கணும். கருநீல நிறத்துல நவ்வாப்பழம் இருக்கலாம், கருப்பு கவுனி அரிசி இருக்கலாம், கருப்பு உளுந்து இருக்கலாம். நீல நிறத்தில் என்ன கிடைக்குது? நல்ல இளஞ்சிவப்பு நிறத்துல நல்ல சர்க்கரை வள்ளி கிழங்கு, இப்ப கருநீல நிறத்தில் வரக்கூடிய சர்க்கரை வள்ளி கிழங்கு. அப்படி உணவு ஏழு நிறத்திலும் இருக்கக்கூடிய காய்கறிகளை தேடி தேடி பார்க்கணும். கத்திரிக்காவோ இன்னைக்கு ப்ளூ கலர்ல கத்திரிக்காய் இருக்கு, ரைட் ஓகே வச்சுக்கலாம். சிவப்பு கலர்ல இன்னைக்கு பப்பாளி துண்டு இருக்கு வச்சுக்கலாம். கீரை பச்சை கலர்ல கீரை கீரை இல்லாமல் எப்படி கண்டிப்பா பச்சை கலர்ல வச்சுப்போம். ஒரு கப்பு மோர் வெள்ளை கலர்ல வைக்கிறதுக்கு ஒரு மோர் இருக்கு வச்சுக்கலாம். அப்படி தேடி சாப்பிட வேண்டும் நண்பர்களே. அப்பதான் இதுல உள்ள நிறம் என்ன? ஏசியன் பெயிண்ட் அடிச்சாங்களா இல்ல ராணிப்பேட்டை இண்டஸ்ட்ரியில பெயிண்ட் தயாரிச்சாங்களா? கிடையாது. ஒரு ஒரு தாவரமும் அந்த நிறத்துக்காக அந்த மண்ணில் இருக்கக்கூடிய பல்வேறு கனிமங்களை எடுத்து அது ப்ராசஸ் பண்ணி லைகோபீனாவோ ஆந்தோசைனினாவோ கொண்டு வந்து சேர்க்குது. அந்த கரு நீல நிறம்னா அதுல ஆந்தோசைனின்ஸ். என்ன சார் இது ஆந்தோசைனின் என்னமோ சொல்றீங்க? புற்றுநோய்கள் வராமல் நம்மை காப்பதற்கான மிக முக்கியமான மூலக்கூறு ஆந்தோசைனின். செல்களுக்கு இடையில ஆக்சிஜன் கூறு போய் அதுதான் செல் அழிவை உண்டாக்கும். அந்த செல்களுக்கு இடையில ஆக்சிஜன் கூறு மாட்டிக்கிச்சுன்னா அதை வெளியேற்றுறதுக்கு பேர் ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிம்பாங்க. அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தான் அந்த ஆந்தோசைனின். சிகப்பு நிறத்துல ஒரு மாப்பிள்ளை சம்பா ஏன் கூவி கூவி சொல்லிக்கிட்டே இருக்கும், சாப்பிடுங்க மாப்பிள்ளை சம்பா சாப்பிடுங்க. சிவந்த நிறம் அதுல இருக்கக்கூடிய லைகோபீன். வயதானவர்கள் சில பேர் இருக்கீங்க தெரியும், ராத்திரியானா யூரின் ரெண்டு மூணு தடவை எந்திக்கிறேன் சார், கண்டிப்பா மூணு தடவை யூரின் போக வேண்டியிருக்கு. சர்க்கரை வியாதி பார்த்தா அது கூட இல்லை. ஏன்? ப்ராஸ்டேட் கிளாண்ட் வந்து கொஞ்சம் வீங்கும். சிறுநீர் பை ஆண்களுக்கு மட்டும் இருக்கிற சிறுநீர் பைக்கு கீழே இருக்க ஒரு கிளாண்ட் வந்து வாதாங்கொட்டை சைஸ்ல இருக்கும், அது பேர் ப்ராஸ்டேட் கிளாண்ட். தாம்பத்திய உறவின் போது விந்தை பீச்சி அடிப்பதற்காக உருவாக்கப்பட்ட அது ஒரு கிளாண்ட். அது அந்த விந்து பீச்சி அடிப்பதற்காக அது பிதுங்கி அமுங்கும். அந்த பிதுங்கி அமுங்கக்கூடிய அந்த அந்த ப்ராஸ்டேட் கிளாண்டு ஐம்பது வயசுக்கு மேலே லேசாக வீங்கலாம். அது ஒன்றும் நோயெல்லாம் கிடையாது. அது பேர் பினைன் ப்ராஸ்டேட் ஹைப்பர்ட்ரோஃபி. அது ஒன்றும் செய்யாது, எந்த பிரச்சனையும் பண்ணாது. ஆனால் எழுபது வயது எழுபத்தஞ்சு வயசுல ஒரு சிலருக்கு அது புற்றாக மாறிடும். கேன்சர் ப்ராஸ்டேட் இன்னைக்கு பெருகி வரக்கூடிய நோய்கள்ல ஒண்ணு. அப்ப அந்த கேன்சர் ப்ராஸ்டேட் வராம தடுக்கிறதுக்கு இந்த சிகப்பு அரிசி சும்மா விளையாட்டு இல்லை, அதெல்லாம் அறிவியல். லைகோபீன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிவந்த நிறம் இருக்கக்கூடிய அந்த லைகோபீன் பொருள் பினைன் ப்ராஸ்டேட் ஹைப்பர்ட்ரோஃபிக்கு நல்லதுங்கிறான். நண்பர்களே, இதெல்லாம் உடனே நாளைக்கு லைகோபீன் சாப்பிட்டா புற்றுநோய் போயிடும் நான் சொல்லதுக்கு வரல. பட் தினம் தினம் எடுக்கக்கூடிய சிறு சிறு அக்கறைகள் தான், சிறு சிறு மெனக்கெடல் தான் வருங்காலத்தில் நமக்கு நோய் இல்லாத ஒரு காலத்தை கொடுக்கும் நண்பர்களே.
ஆஹ் இது மாதிரி பேசுறதுக்கே ஒரு முக்கியமான காரணம், ஒரு பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்னா பன்னெண்டான்னு மறந்துடுச்சு, அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில் இப்படியான ஒரு கூட்டம், நானூறு பேர் உட்கார்ந்துருக்கோம். நானும் உங்களை போல இங்கே உட்கார்ந்து ஒரு ஆசிரியர் பேராசிரியர் ஒருத்தவங்க பேசுகிறாங்க, அதை கேட்பதற்கு உட்கார்ந்துருக்கேன். அவன் அந்த அம்மா வந்து அந்த பேராசிரியர் அந்த அம்மா வந்து ஒரு பெரிய உலகறிந்த இந்த நாடறிந்த மிக முக்கியமான புற்றுநோய் ஆராய்ச்சியாளர். அந்த அம்மா அப்படி உட்கார்ந்து ஃபர்ஸ்ட் ஸ்லைடை போட்டுட்டு மொதல் ஸ்லைடை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அவங்க ஆங்கிலத்தில் பேசுகிறார்கள். அவங்க பேசும்போது சொன்ன மொதல் வார்த்தை, எல்லா கூட்டத்தையும் பார்த்தாங்க. உட்கார்ந்துருந்தவங்க நிறைய மருத்துவர்கள், நிறைய செவிலியர்கள், நோயிலிருந்து மீண்டு வந்தவங்க, நோயில் அவதியுற்றிருக்கவங்க எல்லாரும் இருக்காங்க. அவங்கள பார்த்து சொல்றாங்க, this is the only unfortunate generation, this is the only unfortunate generation, those who are going to see their own children death on their lifetime அப்படின்னா. தமிழ்ல என்ன அர்த்தம்னா, இந்த ஒரு தலைமுறை தான், இந்த ஒரு தலைமுறை தான் தன் அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிற துரதிர்ஷ்டவசமான தலைமுறை என்றார்கள். எவ்வளவு வலிக்கும் பாருங்க. நான் உயிரோடு இருக்கும்போது என் பொண்ணும் என் பையனும் நோய்வாய்ப்படுகிறார்கள், மரணத்தை நோக்கி போகிறார்கள் என்கிறதை விட ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் வலி தரக்கூடிய விஷயம் எதுவும் இருக்க முடியாது. தமிழில் அது துர்மரணம் என்கிறார். துர்மரணம்னா ஆக்சிடென்ட் இல்லை, துர்மரணம்னா கொலை கிடையாது. தான் முன்னாடி தன்னோட தான் வளர்த்த பிள்ளைகளை இழப்பது என்பது மிக மிக கொடூரமான செயல். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நான் கேட்டேன், நான் மருத்துவராக தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கும் தினம் தினம் யாராவது ஒரு பெற்றோரை அப்படி பார்க்கிறேன் நண்பர்களே, யாராவது ஒரு பெற்றோரை அப்படி பார்க்கிறேன். ரயில்ல நான் ஒன்றரை மணி நேரம் தான் வந்தேன். நாலு நாலு மணிக்கு அங்கே ஏறிங்க, அஞ்சே முக்காலுக்கு இறங்கினேன். என்னுடைய தொலைபேசியில் நானும் என்னுடைய ஒரு நண்பரும் உரையாடி கொண்டே வாரோம். இதே பிரச்சனை. அவருக்கு வந்து அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு வயசாகுது, என்னை விட பத்து வருஷம் மூத்தவர். அவருடைய பையன் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசாகுது. சிறுநீரக செயலிழப்புல இருக்காங்க பையன். எப்படி வந்துச்சு? அவரே கதறாரு, சார் ஆறு புள்ளி அஞ்சு வந்துருச்சு சார், ஒருவேளை ஏழு ஏழரை வரும்போது இங்க கண்டிப்பா டயாலிசிஸ் பண்ணணுங்கிறாங்க, ஏதாவது வழி இருக்கா? சித்த மருத்துவம்னு சொல்றீங்களே, உங்க இதுல வச்சு ஏதாவது பண்ண முடியுமா? நான் சொல்றேன், இல்ல, அது முழுமையா ரிவர்ஸ் பண்றதுக்கு இன்னும் எங்க மருத்துவத்துல பெருசா இல்லை, அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஏதோ ஒரு பாயிண்ட் ஃபைவ் குறையும் அவ்வளவுதான். ஆனா கண்டிப்பா அந்த பையனுக்கு டயாலிசிஸ் தேவைப்படும். அவர் கேட்டுக்கிட்டே இருக்காரு, என்ன சார் பண்றது, டயாலிசிஸ் தான் அப்படியே வாரத்துக்கு மூணு நாள் பண்ணணுமா, கிட்டத்தட்ட வாரத்துக்கு பத்தாயிரம் செலவாகுமா, என்னால எப்படி பண்ண முடியும், அவனுக்கு சிறுநீரக மாற்று பண்ண முடியுமா, நான் என் சிறுநீரகத்தை கொடுக்க முடியுமா, இறந்தவற்றிலிருந்து எடுக்க முடியுமா அப்படின்னு கதறி கதறி பேசிக்கொண்டே வரார். தன் குழந்தை தன் முன்னால் அவதிப்படுவதை எந்த பெற்றோராலையும் பார்த்து கொண்டிருக்க முடியாது. நண்பர்களே, நாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது, நம் அடுத்த தலைமுறைக்கு சரியான உணவை கொடுக்கணும். எந்த வகையிலும் அவன் சிக்கல்ல மாட்டாத உணவு. அதுக்கு தான் திரும்ப திரும்ப புரதம் நிறைய எடுத்துக்கொள்ளுங்க, பழங்கள் நிறைய எடுத்துக்கோங்க, ரெயின்போ ஃபுட் எடுத்துக்கொள்ளுங்க, இதெல்லாம் சரி.
சுவை அடிப்படையில் நமக்கு ஒரு புரிதல் இருக்கணும். ஆறு சுவை தெரியும். அறுசுவை உணவு நம்ம எல்லாரும் பேசிட்டு நகர்ந்து போயிடுறோம். ஆறு சுவைங்கிறது வெறும் டேஸ்ட் இல்லை, வாயில இருந்து நாக்குல இருக்கிற விஷயம் மட்டும் கிடையாது. ஆறு சுவைக்கு பின்னாடி பெரிய அறிவு இருக்கிறது. இந்த ஆறு சுவை ஐம்பூதங்களால் உருவாக்கப்பட்டதுன்னு நாங்க படிக்கிறோம். மண்ணும் நீரும் சேர்ந்தாதான் இனிப்பு, நீரும் தீயும் சேர்ந்தாதான் உப்பு. இப்படி ஒன்னொன்னுக்கு பின்னாடி ஐந்து பூதங்கள் இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு படி இருக்கு. இனிப்பு சாப்பிட்டா உடம்பு வளரும். உடம்பு வளர்ப்பது இனிப்பு தான். அதனாலதான் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல வளர்ந்ததெல்லாம் போதும்னு இனிப்பை குறைக்கணும் நம்ம. சார் எனக்கு சுகர்லாம் இல்லை, நான் தினம் பாயசம் குடிக்கலாமா? சுகர்லாம் இல்லைனா அப்படி தேவையில்லை. நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சா இனிப்பை குறை. நேரடியாக இனிப்பு வேண்டாம். இனிப்பு வேணும்னா இனிப்பு கிரேவிங் இருக்குன்னா நல்லா ஆப்பிள் சாப்பிடு, வாழைப்பழம் சாப்பிடு, கொய்யாப்பழம் சாப்பிடு. வாழைப்பழம் எவ்வளவு சிறப்பானது. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா மறந்துட்டு வரோம்.